அடுத்ததாக திருமதி ரேவதி அம்மா அவர்கள்.
காலை வணக்கம். நான் வந்து ஒரு 20 வருஷமாக எங்கள் வீட்டில் எல்லாருமே ஹோமியோபதி எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் இதை வந்து நான் ஒரு சுவரொட்டியில் வந்து இதை இலவச கல்வி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. நான் அதுக்கு வந்து நான் கற்றுக்கிட்ட பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து 5.5 வருஷம் படித்ததை வந்து ஒவ்வொரு மருந்தையும் அவ்வளோ விரிவாக அவ்வளோ ஒரு அழகாக சொன்னாங்க. நான் வந்து என்னோடய 2 குழந்தைகளையும் 20 வருஷமாக எந்த ஒரு தடுப்பூசியும் இல்லாமல் ஹோமியோபதியிலேயே நான் வந்து வளர்த்துருக்கேன். நான் எந்த ஒரு தடுப்பூசியும் என் குழந்தைங்களுக்கு போட்டதில்லை. அதே போல் 2 பிள்ளைங்களுக்கும் இது வரைக்கும் ஊரில் உலகத்தில் வர மாதிரி எந்த ஒரு ஜுரம் தலைவலியே வராது எங்கள் வீட்டில் யாருக்குமே. ஏன்னா பிறந்ததுலேருந்தே ஹோமியோபதியில் இருக்கிறதுனால. இது வந்து ஒரு எளிய மருத்துவ முறைங்கிறத விட அற்புதமான மருத்துவ முறை. இது நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்தது. எனக்கு ஒரு தடவை கிட்னி ஸ்டோன் வந்து எல்லாரும் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு 3 நாள் 4 நாள் ஹோமியோபதி மருந்துலேயே சரியாக போயிடுச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 டாக்டர்கிட்ட போனேன், எனக்கு சரியாகலை. அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஹோமியோபதி போனேன். நான் 2003லேருந்து நாங்கள் வந்து ஹோமியோபதி யூஸ் பண்ணுறோம். ஆனால் ஐயா கிட்ட வந்து நான் வந்து இந்த இலவச வகுப்பு வந்த பிறகு வந்து ஒவ்வொரு மருந்தையும் பற்றி அவங்க விரிவாக சொல்லி கொடுக்கும்போது நான் ஒரு தடவை டாக்டர்கிட்ட போகும்போது என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிக்க ஆசைப்படுவேன். ஆனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்சிக்க முடியாது, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மருந்து கொடுப்பாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான். நான் இங்கே வந்த பிறகு எல்லா மருந்தையும் கற்றுக்கிட்டேன். அவங்களோட மருத்துவ சேவை வந்து இன்னும் விரிவடையணும். புதுசாக கற்றுக்க வர்றவங்க நிறைய கற்றுக்கிட்டு ஐயாவோட இணைந்து நிறைய மருத்துவ சேவை செய்யணும்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. அம்மா சொன்ன மாதிரி இயற்கை வழியில் வாழ்கிறதுக்கான முயற்சியை நோக்கிய பயணம் தான் நம்மளுடைய இந்த விழிப்புணர்வு கல்வி வகுப்பு. நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ அவங்க சொன்ன மாதிரி தடுப்பூசிகளை தவிர்க்கிறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது ஒரு போராட்ட குணம். அந்த போராட்டத்தை வென்று தான் ஜெயிக்க முடியும், போராடி தான் ஜெயிக்க முடியும். அந்த விழிப்புணர்வு முதல்ல வந்தால் தான் எப்படி போராடுறதுங்கிற சிந்தனை வரும். அதில் அவங்க ஒரு உதாரணம். அவங்கள போல் எல்லாருமே இயற்கை மருத்துவத்துக்கு, மாற்று மருத்துவம், அதாவது இயற்கை சார்ந்த மருத்துவ முறையில் மாறி நல்லபடியாக ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ்கிறதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான நிகழ்ச்சி தான் அது.